இதுதான் சுகமா, கடவுளின் வரமா?
என்ன சொல்ற பேத்தி?
கண்களில் கண்ணீர் தாலாட்டுமா?
பேத்தி என்ன சொல்றா?
தாயும் இல்லை, மகனின் மகளே நீ ஓடிவா. தோளில் ஒன்று மடியில் ஒன்று, உணர்ந்தால் மட்டும் புரியும் உயிர் மட்டும்.
நூறு வயசான தாத்தா கையில பேத்திய கொடுத்த கன்னிகா ஸ்நேகன் கையில வாங்கினதும் அவர் முகத்துல எவ்வளோ சந்தோஷம் பாருங்களேன்.
என்ன சொல்ற பேத்தி? பேத்தி என்ன சொல்றா?
பேத்தி மேல தாத்தாக்கு இருக்க அன்புக்கு ஈடு இணையே இல்லைங்க. பேத்திய மடியில உட்கார வச்சதும் சந்தோஷத்தோட உச்சியில தாத்தா சொன்ன அந்த ஒரு வார்த்தை. தமிழ் சினிமால ரொம்பவே லவ்வபிளான ஒரு கப்பல் அப்படின்னா அது ஸ்நேகன் மற்றும் கன்னிகா தான். ஆமா, அவங்களுக்கு சமீபத்துல ட்வின் பேபிஸும் பிறந்தாங்க. இந்த ஒரு நிலையில குழந்தைய எடுத்துட்டு சொந்த ஊருக்கும் போயிருக்காங்க. அப்போ நூறு வயசான ஒரு தாத்தா கையில பேத்தியை கொடுத்திருக்காங்க கன்னிகா ஸ்நேகன். அப்போ அவர் கையில வாங்கினதும் அவர் முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கணுமே. ச்சே, இந்த அன்புக்கு ஈடு இணையே இல்லைல்ல. முக்கியமா பேத்திய மடியில உட்கார வச்சதும் அவர் சந்தோஷத்தோட உச்சிக்கே போயிருக்காரு. இன்னொரு ஒரு வார்த்தையும் அவர் சொல்லியிருக்காரு. ஆமா, என் பேத்தி என்னோட மடியில உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பாக்குறப்போ ச்சே, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன் இந்த ஒரு வீடியோ அப்படின்னு தான் இது ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க.